இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sabarimalai க்கு போகிறப்ப ஏன் நெய் வந்து ஒரு பிரதானமான பொருளாக இருக்குது, நம்ம எப்படி வந்து Sabarimalai க்கு போகணும், நம்ம எப்படி அதிலேருந்து பெனிஃபிட்ஸ் எடுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா, பால் வந்து ஒரு ரெண்டு நாளில் கெட்டு போயிடும். அதை வந்து கெடாமல் இருக்கிறதுக்கு தயிராக மாற்றுவாங்க. அது ஒரு ரெண்டு இல்லை மூணு நாள். அதே மாதிரி தயிரை வந்து வெண்ணெயாக மாற்றுவாங்க, வெண்ணெயிலேருந்து நெய் எடுப்பாங்க. ஸோ கெட்டு போகிற பால்லேருந்து கெடாமல் இருக்க நெய் வந்து எடுக்க முடியும். இது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஸோ இன்னும் கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதிக் மெடிசனாக வந்து ஒரு நூறு வருஷம் ஐம்பது வருஷம் இருக்கிற நெய் கூட யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கெட்டு போகிற பால்லேருந்து எப்படி கெடாமல் இருக்கிற ஆல்மோஸ்ட் அந்த நெய் எடுக்க முடியுமோ, அதே மாதிரி நம்ம ஒரு அசுத்தம் நிறைஞ்ச நம்மளை வந்து ஒரு சுத்தமாக இல்லைனா வந்து பியூரிஃபைடாக நம்மளை மாற்றிக்கிறதுக்கு உண்டான விரத முறை இல்லைனா வந்து ப்ராசஸ் தான் வந்து Sabarimalai க்கு போகிறது. இந்த Sabarimalai க்கு போகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா நிறையா நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நம்மளோட ட்ரெடிஷனே அப்படின்னா ப்ராசஸ் ஓரியன்ட், எதுவுமே நேரடியாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்க மாட்டாங்க. பட் ஆனால் வந்து இதை பண்ணு இதை பண்ணு ஒரு கடவுளை அட்டாச் பண்ணி அட்டாச் பண்ணி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இந்த இது நீங்கள் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆகும்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பட் ஏன் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து நீங்கள் காலையில் நாலுலேருந்து அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருவீங்க, ரெண்டு தடவை குளிக்க ஆரம்பிப்பீங்க. ஃபிசிக்கல் பாடி வந்து உங்களுக்கு வந்து பியூரிஃபை ஆகிடும். காலையில் நாலுலேருந்து அஞ்சு மணிக்கு அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறப்போ உங்கள் பாடியில் வந்து லங்ஸும் வந்து லார்ஜ் இன்டெஸ்டைன் இது ரெண்டும் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த எந்திரிச்சாவே போதும், லங்ஸும் லார்ஜ் இன்டெஸ்டைனும் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த லங்ஸும் லார்ஜ் இன்டெஸ்டைனும் வேலை செய்ய ஆரம்பித்தாவே உங்கள் ஹெல்த் வந்து almost fifty sixty percent recover ஆயிரும். நீங்கள் சாப்பிட்றதும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நேரம் இல்லை ரெண்டு நேரம் சாப்பிடுவாங்க, அதுவும் விரதம் இருந்து சாப்பிடுவாங்க. ஸோ உங்கள் பாடியும் வந்து எப்போல்லாம் ஸ்டார்வ் ஆகுதோ அப்போது வந்து இருக்கிற கார்போஹைட்ரேட்ஸை எனர்ஜியாக மாற்றிக்க பார்க்கும். ஸோ இதனால் என்ன ஆகும்னா நீங்கள் அடிஷ்னலாக வெயிட்டோ இல்லைனா தேவையில்லாமல் ஒரு தேவையில்லாத ஒரு கொழுப்போ உங்களை சேராது. ஸோ இது ரெண்டு. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டாக இருப்பாங்க. இங்கே தான் போகணும், இப்படி தான் பண்ணணும், ஒரு ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. எல்லா விரத முறையிலையும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி டூ டேஸ் இல்லை டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து காலையில் எந்திரிக்கணும், கோயிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும், உங்கள் வேலையை சரியாக செய்யணும், திரும்பி சாயங்காலம் வந்து குளிக்கணும், இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ணி ஸ்ட்ரக்சர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இதை வந்து அந்த நாட்களில் மட்டும் நீங்கள் பண்ணாமல் தொடர்ந்து அடுத்தடுத்த மாதங்கள்லையும் நீங்கள் பண்ணுறப்போ இது ஒரு பெரிய பெனிஃபிட் ஆகும். நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு பிடிச்சிட்டாரு அப்படின்னா வந்து உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திடுவார், உங்களை வந்து கீழே எவ்வளோ கீழே கொண்டு வர முடியுமோ அப்படின்னு பயப்படுத்தி வச்சுருப்பாங்க. பட் அங்கே என்னெல்லாம் நடக்குமோ அந்த சாடே சாத்தி இல்லைன்னா வந்து அதில் என்னெல்லாம் நடக்குமோ அதை கிட்டத்தட்ட நம்மளே வந்து அனுபவிக்கிற முறை தான் வந்து இந்த Sabarimalai க்கு போகிற முறை. நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்கே வேணாலும் படுத்துப்பாங்க, நீங்கள் வந்து கஷ்டப்படுவாங்க, அவங்களே வந்து இல்லறத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி இருப்பாங்க. ஸோ இது போகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனசு வந்து ப்ரிப்பேர் ஆயிரும், உங்கள் பாடியும் ப்ரிப்பேர் ஆயிரும் இதுக்கு. ஸோ எந்த கஷ்டம் வந்தாலும் உங்களால் ஃபேஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களை நீங்கள் தயார்படுத்திப்பீங்க. நம்ம தான் கடவுள், அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு நிறைய கான்செப்ட் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மனிதனை சாமி அப்படின்னு சொல்கிற விஷயம் வந்து Sabarimalai ஐயப்பன் மட்டும்தான் இருக்குது. நிறைய இது வந்து வேற எங்கேயுமே இல்லை, யாரையுமே வந்து சாமி அப்படின்னு கூட மாட்டோம். ஆனால் இங்கே எல்லாருமே சின்ன பொண்ணு கன்னி சாமியாக இருந்தவங்க பெரியவங்க வந்து எல்லாருமே சாமி சாமி சாமின்னு சொல்லுவோம். இதை நீங்கள் மற்றவங்கள சாமியாக பார்க்குறப்ப நீங்களும் வந்து சாமி ஆயிடுவீங்க, அதுக்கேற்ற குணங்களும் உங்களுக்கு வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த ப்ராசஸும் வந்து அந்த Sabarimalai விரத முறையில் இருக்குது. Sabarimalai க்கு போகிறப்போ வந்து சொரிமுத்தையனார் கோயில் போகணும், அதே மாதிரி பம்பைக்கு குளிக்கணும், இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன கோயிலுக்கு போகணும். இந்த சின்ன சின்ன கோயிலுக்குலாம் நீங்கள் போகிறப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சக்ராஸ் ஆக்டிவேட் ஆகும். இந்த சக்ராஸ்லாம் ஆக்டிவேட் ஆகிறது நமக்கு அதை ஏன் ஆக்டிவேட் ஆகுதுலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ப்ராசஸ் நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ ப்ராசஸை கான்சன்ட்ரேட் பண்ணி நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறது மட்டுமே சொல்லி கொடுத்துருப்பாங்க. த்ரூ அவுட் அந்த மாதம் இல்லைனா வந்து Sabarimalai ஐயப்பனாவே வந்து அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அன்னதானம் பண்ணுறதுக்கும் ஆனால் அன்னதானம் வாங்குறதுக்கும் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஸோ அதை வந்து நம்ம த்ரூ அவுட்டாக நம்ம லைஃப்பில் அடுத்தடுத்த மாதங்களையும் ஃபாலோ பண்ணுறப்போ நமக்கு நல்லது நடக்கும். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். இந்த கான்செப்டும் வந்து அதில் அடங்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு அன்பியூரிஃபைடு ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள பியூரிஃபை ஆக்கணும் அப்படின்னா அது ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் வந்து Sabarimalai க்கு விரதம் இருக்கிறது, ஐயப்பனை கும்பிடுறது இதுதான். இதே மாதிரி வீடியோஸ் நம்ம திரும்பி பார்க்கலாம். நன்றி.